அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து 28ஆம் தேதி, அதாவது எதிர்வருகின்ற 28ஆம் தேதி 7ஆம் மாதம் திங்கட்கிழமை வந்து ஆடிப்பூரம், ஆடிப்பூர நட்சத்திரம் நமக்கு விசேஷமான நாள். அம்பாள் அவதரித்த நாள் வந்து இந்த ஆடிப்பூரத்தில் அவதரித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷம் வந்து அம்பாளுக்கு நம்ம வழிபாடு செய்வது. இந்த ஆடி மாதமே வந்து குறிப்பாக அம்பாள் வழிபாடு தான். எல்லா ஆலயங்களிலும் மிக ரொம்ப விசேஷங்கள். மாவிளக்கு போடுறதுல, அப்புறம் வந்து வளையல் சாத்துறது அம்பாளுக்கு அப்படின்னு அபிஷேகங்கள், ஆராதனைகள் இவைகள் எல்லாமே செய்கிறாங்க. ரொம்ப அருமையான புண்ணியமான மாதம். எல்லா மாதங்களும் புண்ணியம் நிறைந்த மாதங்கள். அதிலும் மிக சிறப்பான ஆடி மாதம். பெண்கள் அம்பாளை வழிபடும் நாளாக இதை வகுத்து வச்சிருக்காங்க. மாரித்தாய், அதாவது மழை பொழிகின்ற மாரித்தாய் நமக்கு எல்லாமே நல்ல வளங்களை கொடுக்க வேண்டும். இந்த பஞ்சபூதங்களின் எந்த ஒரு ஆபத்தான விளைவுகளும் வரக்கூடாது என்று நம்ம இந்த ஆடி மாத வழிபாடு நம்ம செய்கிறோம். ஆடி பெருக்குன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் ஆடி பெருக்கு வர இருக்குது இந்த நம்மளுக்கு. அது வந்து 3ஆம் தேதி 8ஆம் மாதம் வருது. தொடர்ந்து இந்த ஆடி மாதங்களில் இவ்வளவு சிறப்பான தினங்கள் எல்லாம், இவைகளெல்லாம் ஏன் நாம் செய்கின்றோம் என்றால், வருஷம் முழுசும் நம்ம வந்து ஒவ்வொரு தொழில் வேலை செஞ்சு அலுத்து போய் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானவங்கெல்லாம் இருப்பாங்க. இதனால் நம்ம முன்னோர்கள் பாருங்கள், நம்மளுக்கும் ஒரு ரிலீஃப் வேணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி விழாக்கள், தெய்வ வழிபாடுகள் ஏற்பாடு செய்து, அதுவும் கணக்காக காலம் நேரம், இந்த மாதம் இதற்கு சிறப்பு, இந்த மாதம் இதற்கு சிறப்பு வாய்ந்த மாதம் என்று நமக்கு கணித்து கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த வழிபாடுகள் எல்லாமே நமக்கு வந்து மன உளைச்சலை போக்கக்கூடிய வல்லமை பெற்றது. சரிங்களா? ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறது, தெய்வ ஆற்றல் கொடுக்கறது, தெய்வ கருணை, அவங்க கடவுள் நமக்கு எந்த வழியில் நமக்கு கருணை பொழிகிறார் என்பது புரிந்து கொள்வதற்கு இந்த விரதங்கள், விழாக்கள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே நம்ம கடைபிடிக்கணும். எல்லாரும் இதெல்லாம் கொண்டாடணும். இப்போ ஆடிப்பெருக்குனாக்கா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லாம் நீர்நிலைகளில் போயிட்டு புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஸோ அது பெருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தாலி பெருக்கி போடுறதும் உண்டு. பெண்கள் வந்து திருமணமான பெண்கள் அவங்களுடைய மாங்கல்யத்தை பெருக்கி போடுது. அதாவது இன்னும் நிறைய பவுனு வாங்கி அதில் சேர்ப்பாங்க. அதில் அந்த தாலியில் தாலி சரடு மாற்றி போடுவாங்க. எவ்வளோ ஒரு சிறப்பு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கொண்டாடணும். நம்ம குழந்தைகளும் இதெல்லாம் பார்க்கணும். நம்மளோட குழந்தைகள் நாம் செய்கிற வழிபாடெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம சரியாக செஞ்சால் தானே அவங்களும் சரியான வழிமுறையில் போவாங்க. தவறான வழிகாட்டலில் நம்மளாம் தலையிடாமல் அதில் தவறான வழிகாட்டல் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாமல், நம்ம சமுதாயம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி நம்மளுடைய வழிபாடு முறைகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஆடிப்பெருக்குக்கு எல்லாம் நீர்நிலைக்கு போய் நல்லா குளிச்சுட்டு வாங்க. கவனமாக இருங்க. என்ன குளித்தாலும் அந்த கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து நீரில் கண்டம் அப்படிலாம் இருக்கும். அப்படிலாம் வந்து ஒரு பார்த்து நடந்துக்கோங்க. அவங்கவுங்க ஜாதகத்தின் அடிப்படையை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன்படி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வாழ்க்கை நல்லா செம்மன போகும். எந்த ஒரு தங்கு தடங்களும் இல்லாமல் சந்தோஷமான மனது தான் சந்தோஷத்தை வரவழைக்கும். சரிங்களா? சரி, இந்த வெள்ளம் பெருக்கெடுக்கும், அதாவது ஆடி 18 பார்த்தீங்கன்னா புது வெள்ளம் பெருக்கெடுக்கிறது போல் அன்றைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்ல வளர்ச்சி அடையும் என்பது ஒரு ஐதீகம். அதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம பெண்கள் வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது, ஆலயங்களுக்கு அம்பாளுக்கு வளையல் சாற்றும் அந்த விழாக்கள் கலந்து கொள்வது, அந்த வளையலை திருப்பி அவங்க நம்மளுக்கு வந்து ஆலயத்திலேருந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஒரு பிரசாதமாக கொடுக்கும்போது அந்த வளையலை நாம் கையில் போட்டுக்கிட்டு அந்த வளையல் ஒவ்வொரு நாள் ஒரு வளையல் உடையும் பொழுது ஒரு திஷ்டி கழியுது, அது நம்ம தலையை சுற்றி தூக்கி வீசிடுவோம். அதே போல் நிறைய அர்த்தங்கள், நிறைய உண்மையான அர்த்தங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி நம்ம இந்து தர்மத்தில் சொல்லப்பட்ட இந்த மாதிரியான சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே, சாஸ்திரம் வந்து மாற்றப்படாதது. சம்பிரதாயம் வந்து அவரவர் வாழ்க்கை, அவரவர்களுடைய வழக்கப்படி வர விஷயங்கள். அதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் சாஸ்திரம் வந்து மாற்றப்படாத ஒரு விஷயம். அது வந்து நம்மளுடைய லா, நம்மளுடைய மதத்துக்குள்ள லா. அது வந்து அது யாரும் மாற்றி அமைச்சு செய்யக்கூடாது. இப்போ வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாங்க எல்லாரும். தாந்திரிகம், மாந்திரிகம், அப்புறம் வந்து எல்லாத்தையும் போட்டு குழப்பி ஒரு வழிபாடாக என்ன நடக்குதுன்னு தெரியல. நிறைய தவறான விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நம்ம சாஸ்திரத்தில் என்ன கூறப்பட்டிருக்கு என்று தேடி படித்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்மளை யாரும் வந்து ஏமாற்ற முடியாது. வழிபாட்டு முறையில் கடவுளுடைய பேரை சொல்லி நம்மை யாரும் ஏமாற்றக்கூடாது என்றால் நம்ம வந்து இந்த விழாக்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு வருஷத்தில் இந்த மாதத்தில் இந்தந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதிலிருந்தே நம்ம நல்லா நம்மளை வாழ்க்கையை செம்மையாக வச்சுக்கலாம். நம்ம நல்ல வழியில் போகலாம். நம்ம குழந்தைகளை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் பிள்ளைங்களை நல்ல ஒரு அறிவான குழந்தைகளாக நம்ம வளர்க்கலாம். இந்த மூட நம்பிக்கையிலெல்லாம் மாட்டாமல் நம்ம வந்து இந்த விழாக்கள் எல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்து அந்தந்த பஞ்சாங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த மாதத்திற்குரிய நல்ல நாட்களை எல்லாம் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வழிபாடுகள் எப்படி செய்கிறார்கள் சாஸ்திர முறைப்படி என்பதையும் அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம வந்து சமுதாயம் நல்ல ஒரு பேர் கொண்ட சமுதாயமாக இந்த மலேசியா திருநாட்டிலே நம்ம வரணும், நல்லா வரணும். நம்ம குழந்தைகளாம் ரொம்ப சீரும் சிறப்புமாக ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட அறிவான குழந்தைகளாக வளர வேண்டும் என்றால் நாம் முதலில் தாய் தந்தையர் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இது நிச்சயமாக நம்மளை ஒரு நல்ல வழிக்கு இட்டுச் செல்லும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.